மட்டக்களப்பு மாவட்டத்தில் 93 சிறுமிகள் உட்பட கிழக்கு மாகாணத்தில் 16 வயதிற்குட்பட்ட 304 சிறுமிகள் 2024ஆம் ஆண்டு பாலியல் துஷ்பிரயோகத்திற்குள்ளாகியுள்ளமை மிகவும் கவலைக்குரியது என கிழக்கு மாகாண பிரதி பொலிஸ் மா அதிபர் வர்ண ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். கிழக்கு மாகாணத்தில் மக்கள் பாதுகாப்பு எனும் கருத்திட்டத்தின் அடிப்படையில் குழந்தைகள் மற்றும் பெண்கள் மீதான துஷ்பிரயோகத்தை தடுக்கும் சரோஜா திட்டத்தை ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வு மட்டக்களப்பு சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் ஜி லலித் லீலரத்னவின் தலைமையில் காரியாலய மண்டபத்தில் வியாழக்கிழமை இடம்பெற்றது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
இதன்போது இத்திட்டத்தை ஆரம்பித்து வைத்து உரையாற்றிய அவர்,
ලංකාවේ ව්‍යවස්ථාපිත නීතිය අනුව ස්ත්‍රී දූෂණය ගැන කතා කරද්දී වයස අවුරුදු 10 16ට අඩු දරුවෙකුගේ කැමැත්ත ඇතිව හෝ නැතුව යම් ලිංගික අතවරයක් ස්ත්‍රී දූෂණයක් සිදු කරනවා නම් එය ස්ත්‍රී දූෂණ අර්ථකථනයේ ස්ත්‍රී දූෂණයක් ලෙස හඳුන්වනවා. නැගෙනහිර පළාත තුල මේ වයස අවුරුදු 16ට අඩු අපි ස්ත්‍රී දූෂණ ව්‍යවස්ථාපිත ස්ත්‍රී දූෂණයක් කියනවා. වෙලා තියෙන සිද්ධීන් ගැන බලද්දී නැගෙනහිර පළාත තුල අවුරුදු 16ට අඩු ළමුන් 304 දෙනෙක් දූෂණයට ලක් වෙලා තියෙනවා. කොට්ටාශ අනුව ගත්තොත් එහෙම මඩකලපු කොට්ටාශයේ ළමුන් 93 දෙනෙක් මෙම දූෂණයන්ට අතවරයන්ට ලක් වෙලා තියෙනවා 2004 වර්ෂයේ. මේ වාර්තා වෙච්ච ප්‍රමාණය කීයක් නම් ඇද්ද වාර්තා පොලිසියට වාර්තා නොවුණු ළමුන්ට වෙච්ච හිංසන ක්‍රූරත්වයන් හා ස්ත්‍රී දූෂණයන්?
சிறுமிகள் மீதான பாலியல் சீண்டல்களுக்கு முதல் காரணம் அவர்களுக்கு அருகிலுள்ள உறவினர்களே ஆகும். இவ்வாறான குற்றம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட சிறுமிகளின் தாய் தந்தை போலீஸ் நிலையத்திற்கு செல்வதில் வெட்கம் மற்றும் கௌரவம் காரணத்தினால் போலீஸ் நிலையங்களுக்கு முறைப்பாடு கிடைப்பதில்லை. ஒரு சிறுமிக்கு பாலியல் சீண்டல் நடந்த பின்னர் அதனை முறைப்பாடு செய்வதால் பிரயோசனமில்லை. எனவே தவறான நடத்தைக்கு உள்ளாக முதல் பாதுகாப்பது தான் சிறந்தது. அதற்கு முதலில் கிராமம் பிரதேசங்களில் எத்தனை பெண் குழந்தைகள் பாதுகாப்பு இல்லாமல் இருக்கின்றார்கள் என கண்டறிய வேண்டும். சில பிள்ளைகளின் தாயார் வெளிநாடு சென்றிருப்பர், அல்லது தந்தை வெளிநாடு சென்றிருப்பார், அல்லது தாய் தந்தையினர் மதுபோதைக்கு அடிமையாகியிருப்பார்கள். இவ்வாறு பிரச்சனை உள்ள குடும்பங்களில் உள்ள பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லாததால் அவர்கள் இந்த பாலியல் சீண்டல்களுக்கு உள்ளாக்கப்படுகின்றனர். பெண் குழந்தைகள் பாதிக்கப்படுவதற்கு முன்னர் பாதுகாப்பதே இந்த சரோஜா திட்டம். எனவே மாவட்டத்தில் உள்ள 14 போலீஸ் நிலையங்களின் கீழுள்ள கிராம சேவகர் பிரிவுகளில் இவ்வாறு பாதுகாப்பற்ற குழந்தைகள் எத்தனை பேர் உள்ளனர் என கணக்கெடுக்கப்பட்டு அவர்களை தொடர்ந்து பாதுகாப்பது தொடர்பாக நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என்றார்.